அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் மஹ்ரிபுடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் அதிர்ஷ்டங்களை உண்டாக்குவான். நம்முடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். பணங்கள், நம்முடைய பண தேவைகள் பூர்த்தியாகும். அதே போன்று செல்வம் பெருகும். நம்முடைய காரியங்கள் தடையின்றி அல்லாஹ் நடத்தி வைப்பான். அல்லாஹ் எல்லா வழிகளிலும் நமக்கு உதவி செய்வான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மிகவும் சிறந்த ஒரு திக்ராக இருந்து கொண்டிருக்கின்றது. மஹரிபுடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதன் பின்னால் இந்த திக்ரை அதிகமாக ஓதுவோம். எந்த அளவுக்கு நம்மால் ஓத முடியுமோ அந்த அளவுக்கு ஓதி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். யக்கீனோடு ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் இந்த திக்ரை மூலமாக நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ் மாற்றி அமைப்பான். என்ன திக்ர் என்றால், மாஷா அல்லாஹ் லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் அஷ்ஹது அன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த துஆவினுடைய பொருளை பாருங்கள். அல்லாஹ் நாடியது நடந்தே தீரும். பாவத்திலிருந்து விலகவும் நன்மை செய்ய சக்தி பெறவும் அல்லாஹ்வின் உதவி கொண்டே தவிர வேறில்லை. நிச்சயமாக அல்லாஹ் எல்லா படைப்புகளின் மீதும் சக்தியுடையவன் என்று சாட்சி கூறுகின்றேன் என்று பொருள்படக்கூடிய மிகச்சிறந்த ஒரு திக்ராக இருந்து கொண்டிருக்கின்றது. மீண்டும் ஒரு முறை அந்த திக்ரை கூறுகின்றேன். மாஷா அல்லாஹு லா ஹவுல வலா குவத இல்லா பில்லா அஷ்ஹது அன்னல்லாஹ் அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று வரக்கூடிய இந்த திக்ரை மஹ்ரிபுடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதிகமாக ஓதுவோம். ஏராளமான சிறப்புகளை இந்த திக்ர் நமக்கு வழங்க இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமாக இந்த திக்ரை ஓதுவோம். இதன் மூலமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ் மாற்றி அமைப்பான். சிறந்ததொரு வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு வழங்குவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.